Sai பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, இன்று ஒரு புதுவிதமான செய்தியை உன்னிடம் நான் சொல்ல வந்தேன். எப்பொழுதும் எதிர்மறையான எண்ணத்தோடே உனக்கு நடந்து கொண்டு இருந்த செயல் இன்று நேர்மறையாக உனக்காக ஒருவர் என்ன கேட்டார் என்பதை உன்னிடம் கூற வந்துள்ளேன். எந்த திசை திரும்பினாலும் கெடுதல் நினைக்கத்தான் ஆள் இருக்கிறார்கள் என்று எண்ணி பயந்தோடு நீ வாழ்ந்து வருகிறாய். அப்படி இருக்கும் நேரத்தில் உனக்காக ஒன்று கேட்ட நல்ல உள்ளத்தை இன்று தான் நான் கண்டேன். என் அன்பு குழந்தையே, நீ வாழக்கூடாது என்று இவர்களும் ஒரு காலத்தில் நினைத்தவர்கள். ஆனால் இன்று தான் குழந்தையின் வேதனையை கண்டு மாறி இருக்கிறார்கள். தவறு செய்வது மனிதனின் இயல்பு தானே, அதை திரித்து கொள்வதும் மனிதனின் இயல்பு தான். ஆனால் யாரும் அதை செய்தது இல்லை. தான் செய்த தவறும் நியாயமும் அதை போராடுவது தான் இங்கு அதிகம் அதிகம் பேர்கள் இருக்கிறார்கள். ஆனால் ஒரு சிலர் அதை உணர்ந்து தவறை மன்னிக்க வேண்டும் என்று கடவுளிடம் கேட்டு அதற்கு பரிகாரம் செய்வார்கள். இப்படித்தான் இன்று ஒருவர் தான் செய்த தவறுக்கு மன்னிப்பு தேட பரிகாரம் தேட என் ஆலயம் வந்தார்கள். வந்து ஈரத்துணியுடன் வந்து இதை வேண்டிக் கொண்டார்கள். எந்த நேரத்தில் யார் யார் எப்பொழுதெல்லாம் மனமாற்றம் அடைவார்கள் என்று இப்பொழுதெல்லாம் தெரிவதில்லையே. பலர் சிரித்து கொண்டே உன்னை முறைப்பார்கள், சிலர் முறைத்து கொண்டே உன் பின்னே சென்று உன்னை பார்த்து சிரிக்கிறார்கள். இது நடந்து கொண்டு தான் இருக்கிறது. ஆனால் நான் பார்த்தது என்னவோ, யாரையெல்லாம் நீ நல்லவர்கள் என்று நம்புகிறாயோ அவர்கள்தான் கெட்டவர்களாக இருக்கிறார்கள். யாரையெல்லாம் நீ கெட்டவர்கள் என்று ஒதுக்குகின்றாயோ அவர்களெல்லாம் என்றும் நல்லவர்களாகத்தான் இருக்கிறார்கள். என்று உனக்காக என் ஆலயம் வந்து ஈரத்துணியுடன் வந்து உன்னிடம் என்னிடம் கேட்ட வார்த்தை என்ன தெரியுமா? உன் வாழ்க்கை மீண்டும் மலர வேண்டும் என்று என்னால் இந்த வாழ்க்கை கெட்டது, நானே இந்த வாழ்க்கையை சேர்த்து வைக்க வேண்டும் சாயப்பா. என் குழந்தையின் தனிமையை என்னால் பார்க்க முடியவில்லை. நான் செய்த தவறுக்கு என்னை மன்னித்துவிட்டு என் குழந்தையை தொடரும்படி செய்து விடுங்கள் என்று உன் துணையின் இல்லத்தில் வந்து இந்த வேண்டுதலை இன்று வைத்து கண்ணீரோடு அழுது, இந்த கண்ணீரால் என் பாவங்களை கரைத்து விடுங்கள் அப்பா என்று கேட்டார்கள். எப்பொழுது நான் செய்வது தவறு என்று உணர்ந்தார்களோ அப்பொழுதே மன்னிப்பு கொடுப்பதும் நாம் கடமைதானே. இனி உனக்கு நல்லது நடக்கும் என்று நீ காத்திருந்தால் கட்டாயம் வாழ்க்கையில் நல்ல மாற்றங்கள் வந்து நல்லதே நடக்கும். மகிழ்ச்சியோடு காத்திரு. உன் துணையின் இல்லத்தில் இருப்பவர்களே உன் துணையோடு உன்னை சேர்த்து வைப்பார்கள். மகிழ்ச்சியோடு இரு, நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.